Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காமெடி நடிகர் இன்னைக்கு இறந்திருக்காரு. அவர் யாருன்னா நடிகர் bonda mani அவர் தான். அதாவது காலையில் வீட்டில் வந்து மயங்கி விழுந்திருக்காரு. மயங்கி விழுந்ததன் காரணமாக அவங்க வீட்டுக்காரங்க எல்லாருமே குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. ஆனால் பரிசோதித்து பார்த்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க வந்து முன்னாடியே இறந்து விட்டதாக கூறியிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டிற்கு மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் சினிமாவிற்கும் ஒரு பெரும் இழப்பாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு காமெடி நடிகர் நமக்கு வந்து கிடைச்சிருக்க மாட்டாங்க. இவருடைய இறப்பு ஒரு பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு தாங்க சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையினரும் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க.
இவருக்கு ஏற்கனவே கிட்னி ஃபெயிலியர் இருந்ததுனால இந்த மரணம் திடீர் ஒரு மரணமாக இருந்திருக்கு. மேலும் அன்னாரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.